எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தலைவா தனுசு பேசுகிறேன். திருவண்ணாமலையில் 33 ஏக்கரில் ஓப்பன் பண்ண பூங்கா தான் மு.க. ஸ்டாலின் பூங்கா. இந்த பூங்கா என்ட்ரு ஆனோடனே இந்த மரம் நல்லா இருந்தது. இந்த மரம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமூலரோட வாசகம் குறிப்பிட்டிருந்தது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற வாசகம் குறிப்பிட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாட்டு பகுதியில் பேரண்ட்ஸோட குழந்தைகள் பாதுகாப்பாக விளையாடி இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் உடற்பயிற்சி பகுதி, ஆண்கள் உடற்பயிற்சி பகுதின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான ஓவியங்களும் மலர்களும் இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் பண்ணியே போனப்போ பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் தனியாக இன்னொரு ஒரு விளையாட்டு பகுதி இருந்தது. அந்த விளையாட்டு பகுதியில் ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. அப்படியே வாக்கிங் பண்ணி மலை வியூவை பார்த்துட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருவண்ணாமலை ஸ்பாட்டில் ஒரு நின்று செல்ஃபி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நடந்து வந்துனே இருந்தால் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கடை இல்லை. அதுக்கப்புறம் பூங்கா வெளியே பார்த்தா ஒரு ஸ்பாட் இருந்தது. அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தா பஜ்ஜி, போண்டா, போலி, அடை, கொழுக்கட்டை போன்ற ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா வானால மிதந்து இருந்த 2 பஜ்ஜியை சாப்பிட்டு அதுக்கப்புறமா பணியாரம் ஒரு பிளேட் சாப்பிட்டு போலி ஒன்று சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா 2 மணி நேரம் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக பசங்களோட என்ஜாய் பண்ணலாம்.